ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் சரியாக போகலாம், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் ரகுராம் வந்து எங்கே போயிருக்கான் அப்படிங்கிறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரமணி பாட்டி எல்லாருக்கிட்டையும் வந்து காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி வந்து வராங்க. வந்தோடனே ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க, நீ பார்த்தியாம்மா ரகுவை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா தனா வந்து நேற்று கோச்சிக்கிட்டு போனதுலேருந்தே அவன் வந்து ரொம்ப கவலையோடு இருந்தான். இப்போ காலையில் இவ்வளோ காலையில் வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் எங்கே போயிட்டான்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து நீ எங்கேயா பார்த்தியா அப்படின்னா, நான் வந்து அவரை பார்க்கவே இல்லையே அப்படின்னு காலையிலேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்னம்மா நீயும் கவனிக்கலையா அப்படின்னு சொன்னப்போ, நான் தேடி பார்த்தேன், அவர் இங்கே தான் எங்கேயாவது இருப்பாருன்னு நினச்சிருந்தேன், தோட்டத்து பக்கம் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க நான் போய் தோட்டத்தில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. அங்கேயும் காணும் அப்படின்னோடனே இந்த பக்கம் என் பாட்டியும் சரி இந்த பக்கம் ஜானகி ரெண்டு பேரும் கவலையோடு இருக்கிறத பார்த்தோன்னா மொத்தம் சிவராமன்லேருந்து இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறப்ப, ஏ உன் அண்ணனை காணும், நீ என்ன வந்து அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியல, முதல்ல வந்து போய் எல்லாரும் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ள ஒவ்வொரு இடமா ஃபுல்லாக சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து அவராகவே திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் மணிலேருந்து எல்லாரும் வந்து எங்கே தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு, சரி வீட்டுக்கு ஒரு வேளை வந்திருந்தாலும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே என்ன மச்சான் எங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்கிறாப்புல, நான் உங்களை காணுமேனு மொத்த பேரும் குடும்பத்தோட தவியாக தவிச்சிட்டு வந்துரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து கேட்குறாங்க, எங்கெங்க போயிட்டீங்க, சாப்பிடவே இல்லை நேற்று ராத்திரிலேருந்து, இப்போயாவது வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணன் வந்து நம்பிக்கை வச்சுருந்த ஒரே ஒரு ஆள் அவங்க பொண்ணு தானே தான், அவளே வந்து அண்ணனை மதிக்காமல் போயிட்டா அப்படின்னு சொன்னான்னு இந்த பக்கம் மணி சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு பத்மா, தேவையில்லாமல் பேசுகிறவளை வச்சு அதை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டியா, ஏன் என் மேலே கோச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது, உண்மையை தானே சொன்னேன், உண்மைகள் சில சமயம் கசக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி மேற்கொண்டு வந்து பத்மா வந்து கோவப்படுற மாதிரியே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே ரகுராம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் கோச்சிக்கிட்டு வந்து மாடிக்கு போயிடுறாங்க. போயிட்டு தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. இங்கே பாரு பேசாமல் கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு. நான் என்ன பேசாமல் இருக்கிறது, அண்ணனுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து பேச்சை கேட்காம தனா போயிருக்கானா அதுக்கு யார் காரணம், நிச்சயமாக இந்த மாயா தான் இருப்பா, வேறு யார், அவள் சொல்லி தான் வந்து எல்லா முடிவும் வந்து இந்த வீட்டில் வந்து மனசை எல்லாரையும் மாற்றி வச்சிருக்கா. என்ன நீ ஆவுன்னா எதுக்கு எடுத்தாலும் மாயா மாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, வேற யாரை பற்றி சொல்கிறது, இவ தானே வந்து அவன் கதிரை கட்டி வச்சா, அவன் வந்து கதிர் வேற அண்ணன்கிட்ட வந்து சவால் விட்டுருக்கான். அப்படி இருக்கிற சமயத்தில் எல்லாமே வந்து 3 மாதத்துக்குள்ளே வந்து நடந்திருக்குன்னா அவள் தான் காரணமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சீனு வந்து சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சம் நேரம் பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளே வரலாங்களா அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தா தான் அப்போ தான் தெரியுது இந்த பக்கம் இந்த மாதிரி அதிகாரிங்க வந்து வராங்க. வந்துட்டு தனா வந்து நம்ம ஊரை வந்து பெருமைப்படுத்திருக்கிறதுக்காக அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா வந்து வைக்க போகிறோம், அதுக்காக நீங்கள் வந்து குடும்பத்தோடு எல்லாரும் வந்து விழாவை வந்து சிறப்பித்து தரணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் அம்மா, பாத்தியாம்மா தனா வந்து எவ்வளோ தூரம் வந்து பெருமைப்பட வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்பான்னு பார்த்து பத்மா வந்து கடுப்பாக்குறாங்க. ஆஹா, அண்ணன் வந்து தனாவை வந்து மனசார ஏற்றுக்கிட்டா, தனாவை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா, தனாவோட விழாவில் வந்து கலந்துக்கிட்டா, அப்போ கதிரையும் ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடுமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்வதியும் பத்மாவும் வந்து கடுப்பில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஜானகி வந்து அவங்க கொடுத்த லெட்டரை வாங்கி படித்து பார்க்கறதுக்கு மாயா கிட்ட சொன்னான்னா, ஆமாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் தங்கச்சி வந்து இவ்வளோ தூரம் ஜெயிச்சு, நீங்கள் வந்து பெரியப்பாவை எப்படியாவது சமாதானப்படுத்துங்க, எப்படியும் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து மேடையில் ஒன்றா பக்கத்தில் உட்கார வச்சுட்டோன்னா தனா ஜெயிக்கிறத பார்த்தோன்னா மறுபடியும் அவருக்கு வந்து கோவம் கொஞ்சம் தணியலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து போயிட்டு, ஏங்க நீங்கள் நினச்சபடியே ஆசைப்பட்டபடியே வந்து தனா வந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் கௌரவத்தையும் பெருமைப்படுத்திட்டா பார்த்தீங்களா, அவளுக்கு வந்து விழா எடுக்க போகிறாங்களாம் எல்லோரும் ஊரில் சார்பாக, நீங்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாருங்களேன் படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்து கொடுத்தோன்னே ரகுராம் வந்து டக்குன்னு அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தவர் எந்திரிச்சிடுறாப்புல. இங்கே பாரு, எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசாமல் அந்த லெட்டரை வந்து கீழே அங்கேயே சோபாவில் வந்து மெத்தையில் வந்து அப்படியே போட்டுட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து கோச்சிட்டு எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை என்கிட்ட பேசாதன்னு ஜானகிட்ட சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறாங்க. அதோட முடியுது.